அழகுமதி எப்பவும் ஃப்ரீடமாக இருக்கணும், யாருக்கும் அடிமை கிடையாது. பெண்ணுன்றவ யாருக்கும் அடிமையும் கிடையாது, யாருக்கும் கட்டுப்பட்டு அடங்கி போகணும்னு அவசியமும் கிடையாது அப்படின்ற ஒரு ஃப்ரீ மைண்டட் தான் அழகுமதி. இந்த அழகுமதி என்ன பண்ணிட்டாங்கன்னா, தன்னோட வீட்டில் வேலை பார்க்குற வேலைக்காரி அவங்களுக்காக போய் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்னு போயிருந்தாங்க. அப்போ சுரேஷ் வந்து தன்னை அவமானப்படுத்திட்டாங்க அப்படின்னு சொல்லி எஸ்பி ஆஃபீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாங்க. இதனால் எஸ்பி என்ன சொல்லிட்டாருன்னா, சுரேஷை வார்னிங் பண்ணி அப்பாலஜி லெட்டர் வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லி அழகுமதிகிட்ட போய் கேட்க சொல்லிட்டாரு. நான் மன்னிப்பு கேட்குறதா சான்ஸே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சுரேஷ் நினச்சிக்கிட்டு அழகுமதி வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே போனால் அழகுமதி தன்னோட ஃபோனில் ரீல்ஸ் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க, டான்ஸ் ஆடிக்கிட்டு இருந்தாங்க. அந்த சமயத்தில் இவர் பார்க்கவே கிடையாது, கேமரா ஆன் பண்ணி தான் மொபைலில் வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதனால் இந்த தருணத்தில் சுரேஷ் என்ன பண்ணிட்டாருன்னா, அழகுமதிட்ட மிரட்டி வார்னிங் பண்ணிட்டு போயிட்டார். ஒழுங்கா நீ எஸ்பி ஆஃபீஸில் நீ ஏன் நான் மன்னிப்பு கேட்டுட்டதா போய் சொல்லு அப்படின்னு சொல்லி மிரட்டியிருந்தார். ஆனால் இப்போ அந்த அழகுமதி என்ன பண்ணிட்டான்னா, அதை ரெக்கார்ட் பண்ணி அதை ஆன்லைனில் விட்டுட்டாங்கன்னே சொல்லலாம். இதனால் சுரேஷுக்கு ரொம்பவே அவமானப்பட்டுட்டாருன்னு சொல்லலாம். அந்த சமயத்தில் தான் எஸ்பி ஃபோன் பண்ணி, நீ என்ன பண்ணி வச்சிருக்க, நான் போய் உன்னை அப்பாலஜி கேட்க சொன்னால் அவளை மிரட்டி வச்சுட்டு வந்திருக்க, நீ உனக்கு இருபத்தி நாலு மணி நேரம் தான் டைம், அதுக்குள்ளே நீ அவட்ட மன்னிப்பு கேட்டு எல்லா பிரச்சனையும் சால்வ் பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு எஸ்பி சொல்லிட்டாரு. இதனால டென்ஷன் ஆகி சுரேஷ் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருக்காரு. அந்த தருணத்தில் தான் தங்கராஜ் வராரு. தங்கராஜ் யாருன்னா சுரேஷோட மாமா, அக்கா வீட்டுக்கார். இவர் பெரிய கைன்னே சொல்லலாம். இந்த கதையில் தங்கராஜ் தான் வில்லனாக இருக்காரு. அது மட்டும் இல்லை, இவரோட மைண்ட் செட் எப்படின்னா, நான் சொல்கிறத தான் எல்லாரும் கேட்கணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்லேயே இருக்கிறவர். இதனால் தங்கராஜ் என்ன பண்ணுறாருன்னா, தன்னோட மனைவி குடும்பமான சுரேஷ் குடும்பத்தை தான் சொல்கிறத மட்டுமே செய்கிற குடும்பமாகவே வச்சிருக்காரு இந்த தங்கராஜ். ஆன்லைனில் வீடியோ வந்ததை பார்த்த தங்கராஜுக்கு அதிர்ச்சி. அது மட்டும் இல்லாமல் இதை பற்றி கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சுரேஷை பார்க்க ஸ்டேஷனுக்கு வந்துடுறாரு. ஸ்டேஷனுக்கு வந்ததுமே அங்கே சுரேஷ் என்ன பதில் சொல்கிறாருன்னா, அந்த பொண்ணு திமிரு பிடிச்சவ மாதிரி பண்ணுறா, நான் எந்த தப்புமே பண்ணலை அப்படின்றத சொல்கிறாரு. சரி மாப்பிள்ள, நான் இருக்கேன்ல, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தங்கராஜ் சொல்கிறாரு. எபிசோடில் அழகுமதி அப்பாவை தங்கராஜ் தனியாக கூப்பிட்டு பேசுகிறாரு. அந்த சமயத்தில் சுரேஷையும் வர சொல்லிடுறாரு. அப்போ தான் தங்கராஜ் அழகுமதியோட அப்பாட்ட என்ன சொல்கிறாருன்னா, உன்னோட பொண்ணு கண்டிப்பாக சுரேஷ்கிட்ட மன்னிப்பு கேட்கணும், அது மட்டும் இல்லாமல் அவள் விட்ட வீடியோவை அவளே அழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாரு. இதை கேட்டதுமே சரி சார், நான் நீங்கள் சொன்ன மாதிரி செய்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறாரு. ஏன்னா சரின்னு சொல்கிறதுக்கு காரணமே தங்கராஜ் வந்து அழகுமதியோட அப்பாவுக்கு முதலாளியாக இருக்கிறவருனால சரின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போயிடுறாரு. அழகுமதி வீட்டுக்கு அவங்க அப்பா போனாலுமே அழகுமதியை அவங்க அப்பா மட்டும் இல்லைங்க, அவங்க அம்மாவும் திட்ட ஆரம்பிக்கிறாங்க. இதெல்லாம் உனக்கு தேவையாடி, யார் வம்புக்கு போய் இப்போ நம்மளுக்கு தான் வெனம் வந்து தேடி வந்திருக்கு அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அழகுமதியோட அப்பா சொல்கிறாரு, நீ சுரேஷ்கிட்ட மன்னிப்பு கேட்குறது மட்டும் இல்லாமல் அந்த வீடியோ டிலீட் பண்ணிவிட்டு அந்த வீடியோ ஃபேக்கு, நான் பண்ணது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோவாக நீ எடுத்து போடணும்னு சொல்லிட்டு அழகுமதியோட அப்பா சொல்லிடுறாரு.
இதை கேட்ட அழகுமதி என்ன சொல்லிடுறான், எப்பா உங்கள் முதலாளியே ஒரு ஃப்ராடு, இதில் அவரோட மச்சானுக்கு வேற நீங்கள் சப்போர்ட் பண்ணுறீங்க, அதெல்லாம் என்னால் செய்ய முடியாது அப்பா அப்படின்னு சொல்லி அழகுமதி சொல்லிடுறாங்க. இனி அடுத்தது அழகுமதியோட ரியாக்ட் எப்படி இருக்க போகுதுன்னா, சுரேஷன் நேராக போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அழகுமதி கிளம்ப போகிறாங்க. அந்த சமயத்தில் தான் அழகுமதி சுரேஷ்கிட்ட என்ன சொல்ல போகிறாங்கன்னா, நீ பண்ணது தப்பு, பொண்ணுன்னு கூட பார்க்காம என்னை அவமானப்படுத்தின, அதனால நான் கம்ப்ளைண்ட் பண்ணேன், அதுக்கே எஸ்பி சார் என்ன சொல்லியிருக்காரு, என்கிட்ட மன்னிப்பு தானே கேட்க சொன்னார், அதை கேட்காம நீ ஒரு ஆளை வச்சு மிரட்டிக்கிட்டு எங்கள் அப்பாவை வச்சு பிளாக்மெயில் பண்ண சொ வைக்கிறியா அப்படின்னு சொல்லி கேட்க போகிறாங்க. உனக்கு தேவை என்ன, அப்பாலஜி லெட்டர் தானே, அது நானே கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அழகுமதி அந்த லெட்டர் எழுதி கொடுக்க போகிறாங்க. சரி இதுதான் பிரச்சனை முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி இருக்கிற சமயத்தில் தான் சுரேஷ் ஒரு பொண்ணுக்கு இவ்வளோ திமுறா, இவளெல்லாம் என்ன பண்ணணும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்க சமயத்தில் தான் தங்கராஜ் வந்து சுரேஷ்கிட்ட ஒரு ஐடியா கொடுக்க போகிறாரு. அது என்னன்னு பார்த்தா, மாப்பிள்ள இந்த மாதிரி திமிரு பிடிச்ச பொண்ணெல்லாம் நீ இப்படியே விட்டுக்கிட்டு இருந்தால் சரிப்படாது, அவளுக்கு ஒரு பதிலடி கொடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்ல போகிறாரு. அப்போ என்னமாம்மா செய்யணும் அப்படின்னு சொல்லி சுரேஷ் கேட்க போகிறாங்க. சுரேஷ் கேட்டதுமே தங்கராஜ் சொல்கிற வார்த்தை, அவளை கல்யாணம் பண்ணி உனக்கு அடிமையாக வைக்கிறது தான் அவளுக்கு பெரிய தண்டனையாக இருக்கும் அப்படின்னு தங்கராஜ் ஒரு ஐடியா சொல்ல போகிறாரு. அதுக்கு சுரேஷ் என்ன சொல்ல போகிறார், என்னமாம்மா சொல்கிறீங்க, அவளை கல்யாணம் பண்ணணுமா அப்படின்னு கேட்கும்போது, ஆமாம் மாப்பிள்ள, இப்படி திமிரு பிடிச்ச பொண்ணை இப்படி உன் கைக்குள்ளே வச்சுக்கிட்டா தான் கல்யாணம் ஆன புருஷன்னு சொல்லிட்டு கொஞ்சம் அடங்கி ஒடுங்கி இருக்கிறவளா இருப்பா, அப்போ காலத்துக்கும் அவளுக்கு தண்டனை கொடுத்த மாதிரியே போயிருமே அப்படின்னு சொல்லி தங்கராஜ் சொல்கிறார். ஆமாம் மாமா நீங்கள் சொல்கிறதும் கரெக்டு தான் அப்படின்னு சுரேஷ், சரி மாமா நான் அவளை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு கொண்டு வர போகிறாரு. இனி அடுத்ததாக அவரோட பிளான் என்னவா இருக்க போகுதுன்னா, தங்கராஜ் சுரேஷோட வீட்டில் போய் அவங்க அம்மா அப்பாட்டெல்லாம் பேசி என்ன சொல்ல போகிறாருன்னா, இந்த மாதிரி அழகுமதியை பொண்ணு கேளுங்க அப்படின்னு சொல்ல போகிறாரு. இவங்களும் மாப்பிள்ளை சொல்லிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு போய் பொண்ணு கேட்க போயிடுவாங்க. இதுதான் நடக்க போகுது. தங்கராஜ் அதுக்கேற்ற மாதிரி அழகுமதியோட அப்பாட்டா உன் பொண்ணை என் மாப்பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணி கொடு அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. இதுக்கு அழகுமதியோட அப்பா மறுப்பு தெரிவிக்காம கல்யாணம் பண்ணி கொடுக்கலாம் அப்படின்ற முடிவோடு இருக்க போறாரு. இனி வர எபிசோட்ல அழகுமதி சுரேஷை கல்யாணம் பண்ணா ஒத்துப்பாங்களா அப்படின்றதா இனி வர எபிசோட்ல தெரிய போகுது. அழகுமதி சுரேஷை கல்யாணம் பண்ணிட்டு இந்த வீட்டுக்கு வந்தா அழகுமதி மாறுவாங்களா, இல்லை அழகுமதிக்கு ஏற்ற மாதிரி இவங்களோட குடும்பம் மாறப்போதா அப்படின்றதா இனி வர எபிசோட்ல ட்விஸ்டாக இருக்க போது. இந்த மாதிரியான சுவாரஸ்யமான நிகழ்வுகள்லாம் தெரிஞ்சுக்கணும்னா என்னோட சேனலை மறக்காம சப்போர்ட் பண்ணி ஆதரவு தெரிவிங்க. மீண்டும் சந்திப்போம்.